தென்றலுங்கிற பத்திரிகையில் போட்டு லெஃப்ட் ரைட் வாங்கிட்டார் சிவாஜி. இந்த கோபம் சிவாஜிக்கு வந்தவுடனே அவர் என்ன நினைக்கிறான் அவன், இவன் என்ன நினைக்கிறான் அவன், பாடல் அவனுக்கு தரவே கூடாது அப்படி இப்படி அவங்களுக்குள்ள அவன் இவன்கிற ஏகவசனம் வருது. அப்புறம் ஸ்டூடியோக்குள்ளே ஒரு முறை திடீர்னு எதிரும் புதிருமா பார்க்குறாங்க வாகினி ஸ்டூடியோல எங்கேயோ. கோபம் வந்து அவர் பேச இவர் பேச சட்டை பிடிச்சி சண்டை போடுற அளவுக்கு போயாச்சு. இவர் மாடர்ன் தேட்டர்ஸில் இருக்கும்போது ரொம்ப கொஞ்சம் துடிப்பாக இருப்பார். இந்த பெண்கள் விஷயத்துல கொஞ்சம் ஜல்சாவாக இருப்பார். ஏதாச்சும் ஒரு பார்த்தா ஃபிகர் பார்த்தா அப்படியே கொஞ்சம் இது பண்ணிகிட்டு இருப்பார். அந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அப்படி இருப்போம். திடீர்னு அதாவது இந்த அவர் நாத்திகவாதியாக இருந்துட்டு திடீர்னு பெரியாரிஸ்டாக இருந்துட்டு அப்புறம் வந்து அண்ணா இவங்க கூட தலைமையில எல்லாம் இது பண்ணாமல் திருப்பதியில் போய் கல்யாணம் பண்ணதால இவருக்கு கோபம் வந்துருச்சு. திருப்பதியில் போய் எப்படி கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்களேன்னு ஏதோ ஒரு சில வார்த்தைகள் சொல்லி சரி வா வா சாப்பிடலாம் வா அப்படின்னு உட்கார வைக்கிறாரு. சாப்பிட வைக்கும் டேபிளில் உட்கார்றாங்க. இவருக்கு வச்ச இலை சின்ன இலையாக போச்சு. கண்ணதாசன் இன்னொரு இலை வச்சுக்கிறாரு. உனக்கு எல்லாமே ரெண்டு ரெண்டாக கேட்குதா நான் அண்ணா சொன்னவொடனே சிரிச்சிட்டாரு. அவருக்கும் கண்ணதாசனுக்கும் நடந்த சில சின்ன சின்ன விஷயங்கள், அது சாதாரண ஒரு கொள்கை ரீதியான சில விஷயங்கள் இருக்கும்.
என்ன
இவர் வந்து அந்த நேரத்தில் அரங்கமும் அந்தரங்கமும் அப்படி இப்படின்னு சிலர் வந்து கொஞ்சம் லெஃப்ட் ரைட் வாங்கிடுவார். அதுக்கு பிறகு அதெல்லாம் வாங்கியிருப்பார். அந்த திடீர்னு சில உணர்ச்சி வசப்பட்டு ஏதாவது சொல்லிடுவார் கண்ணதாசன். அந்த வகையில் வந்து இனிமேல் வந்து பாடல் வந்து அவர் தான் எழுதுவார். வாலிக்கு பார்த்தீங்கன்னா ஏகோகோ வரவேற்பு கிடைக்க ஆரம்பிச்சது. அதற்காக வந்து ஒரு கவியரங்கம் நடந்தது இங்கே சென்னையில். நடக்கும்போது மீண்டும் வந்து எங்கெங்கோ சுற்றி வந்து மறுபடியும் திமுகவில் வந்து கவியரங்கத்துக்கு தலைமை தாங்கி நடத்தினார். அந்த கவியரங்கத்தில் தலைமை தாங்கும் போது பொன்னி வளவன் ஒரு கவிஞர் வந்து போட்டு லெஃப்ட் ரைட்டுன்னு வாங்கிட்டார் கண்ணதாசனை. எங்கள் அண்ணாவே நீ திட்டியா அப்படி இப்படின்னு லெஃப்ட் ரைட் வாங்கிட்ட உடனே அவர் கோச்சிட்டு வெளியே போயிட்டார்.
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு மூத்த பத்திரிகையாளரான திரு sabitha joseph அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
கலைஞருக்கும் கண்ணதாசனுக்கும் திரை வாழ்க்கையில பல மோதல்கள் வந்து ஏற்பட்டிருக்கு. ஆனா ஒரு இன்டர்வியூல வந்து கண்ணதாசனுடைய மகன் குறிப்பிட்ட ஒரு விஷயம் என்னன்னா, அப்பாவினுடைய சினிமா வாழ்க்கை வந்து கொஞ்சம் மங்குனதுக்கு காரணமே வந்து கலைஞரும் சிவாஜியும் தான். அவங்க ரெண்டு பேரும் தான் பிளான் பண்ணி அப்பா வந்து கெரியர் அவுட் ஆக்க வச்சிருக்காங்க அப்படின்ட்டு ஒரு விஷயம் வந்து ஷேர் பண்ணியிருந்தார். ரெண்டாவது ஒரு விஷயம் வந்து கலைஞரை பத்தி அடிக்கடி வந்து ஒரு விஷயம் வந்து சொல்லுவாங்க, திருட்டு ரயில் ஏறி தான் சென்னைக்கு வந்தாரு, அந்த ஒரு விஷயத்த வந்து ரிவீல் பண்ணதே கண்ணதாசன் தான் அவருடைய புத்தகத்தின் மூலியமா அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம்லாம் சொல்லப்படுது. என்ன கண்ணதாசனுக்கும் கலைஞருக்கும் இடையான மோதல்?
இதில் வந்து நீங்கள் சொல்கிற ரெண்டு விஷயமும் வந்து தெரிஞ்ச விஷயம்தான். என்னென்னா கண்ணதாசனுக்கும் அவருக்கும் மோதல் பெருசாக இல்லை, நல்ல நண்பர்கள் ரெண்டு பேருமே.
கலைஞரும்
அதாவது கண்ணதாசன் வந்து அங்கே முதல்ல இதில் இருக்கார். மாடர்ன் தேட்டர்ஸில் வந்து சண்டை மாருதம்னு ஒரு பத்திரிகை இருக்குது. அந்த பத்திரிகை வந்து துணை ஆசிரியர். அப்போது சம்பளம் அவருக்கு வந்து 90 ரூபாயோ 100 ரூபா நினைக்கிறேன். சம்பளம் 90 ரூபாயோ 100 ரூபா நினைக்கிறேன். 100 ரூபாங்கிறது அந்த காலத்தில் மிகப்பெரிய தொகை. இன்றைக்கி வந்து 50,000 ரூபாய்க்கு சமம் அன்றைக்கி 100 ரூபா. ஏன்னா அன்றைக்கி வந்து தங்கமே சவரன் வந்து 25 ரூபா தான் அன்றைக்கி விற்றது. அப்போது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து மிகப்பெரிய தொகை அது. அதில் வச்சு அவர் அங்கேயே 3 வேளை சாப்பாடு போட்டு அதுக்கு எல்லோருக்குமே இருக்க இடமெல்லாம் கொடுத்துருப்பாங்க. அங்கே தான் இருப்பார் கண்ணதாசன் சார். அவர் பத்திரிகைகளில் எழுத ஆரம்பித்து கவிதைகள் எழுத ஆரம்பித்து அதுக்கு பிறகு அந்த சண்டை மாறுறதுக்கு போகிறாரு. அந்த நேரத்தில் வந்து கண்ணதாசன் இங்கே பக்கம் இருக்கும்போது இவர் கலைஞர் வந்து சில படங்களுக்கு அந்த வசனமெல்லாம் எழுத வர்றாரு. வசனம் எழுத வரும்போது இவங்களுக்குள்ள கண்ணதாசனுக்கு அவர் மேலே அவருடைய வசனங்கள் மேலே ஒரு ஈர்ப்பு, ஒரு மேலே ஒரு ஈடுபாடு. தானும் அந்த மாதிரி வசனங்கள் எழுதணும். அந்த வசனங்கள்லாம் பார்க்குறாரு. அந்த அவர் வசனம் அதெல்லாம் மேலே அவர் அதனால் ஒரு பத்திரிகையாளர், இவரும் ஒரு பத்திரிகையாளர். அதே சமயத்தில் ஒரு அந்த எழுத்தின் மீது இருக்கிற காதல் இருக்குல்ல, அது மாதிரி கலைஞருடைய காதல் எழுத்தின் மீது ஒரு காதல் இருக்கும். அவர் கடைசி காலத்தில் வந்து கவிதையெல்லாம் எழுதியிருப்பார். கலைஞர் என்னும் காதலிக்கு அப்படின்லாம் கவிதையெல்லாம் எழுதியிருப்பார். அந்த அளவுக்கு நட்பாக இருந்தது. அந்த நட்பு எல்லாம் இருக்கும். அங்கே இருக்கும்போது மாடர்ன் தேட்டர்ஸில் அடிக்கடி மீட் பண்ணும்போது, அவர் சந்திக்கும்போது, ஒரு நாள் மாடர்ன் தேட்டர்ஸில் இருக்கும்போது அவருக்கு இவர் அரசியல்வாதியாக இருந்துகிட்ருக்கா. அன்றைக்கி வந்து ஏதோ சிங்கநல்லூரில் எங்கேயோ ஒரு மீட்டிங், சிங்கநல்லூர் பக்கத்தில் தான் அன்றைக்கி வந்து கலைஞர் வந்து இங்கே குடியிருந்தார். அங்கே குடி போயிட்டார். அதுக்கு பிறகு சென்னையிலேருந்து அங்கேயே போய் குடி போயிட்டு அங்கேயே இருந்தார். வாடகை 100 ரூபா நம்ம வாடகை, ஒரு பெரிய அரண்மனை மாதிரி வீடு இருந்தது அன்றைக்கி அந்த காலத்துலலாம். அங்கே இருக்கும்போது ஒரு சிங்கநல்லூர் இங்கே பக்கத்தில் வந்து கோவை செழியனோ யாரோ ஏற்பாடு பண்ண அந்த மீட்டிங் கூப்பிட்டு போயிருந்தார். போயிருக்கும்போது இவர் கிளம்பும்போது நானும் வர்றேனே அப்படின்னு, நீரும் வரீரா, நீரும் வரீரா அப்படி தான் வரும் சில நேரங்களில். வாயும் வாருமையா அப்படின்றார். வாருங்க அப்படின்னு ரொம்ப வந்து போய் மேடையில் ஒரு உட்கார வச்சாங்க. இவர் பேசுகிறதுக்கு முன்னே பேசிக்கிட்டு இருக்காரு. இப்போ மேடையில் உட்காந்துருக்கும்போது நானும் பேசுகிறேனே அப்படின்னு, நீரும் பேசுகிறீரா, குங்குமம் போட்டுலாம் வச்சிட்ருக்கீங்க, இது வந்து நாத்திகர் கட்சிங்கிற மாதிரி ஒரு பேர் இருக்குங்க, இந்த இப்போ யாரும் அந்த மாதிரி வச்சு இல்லாமல் இருக்காங்களேன்னு சொன்ன உடனே உடனே என்ன பண்ணார் கண்ணதாசன், உடனே அந்த நெத்தியில் இருந்த குங்குமம் அடிச்சிட்டார். அவர் கொஞ்சம் அந்த அதுக்கு பிறகு அவங்களுக்குள்ள நட்பு வளரும் போது அவங்களுக்குள்ள அந்த கட்சி உருவாகிற நேரத்துலேயும் அவர் கூட இருந்திருக்கார், கூட போனார். அண்ணாவை மீட் பண்ணுறாரு. அண்ணா கூட எல்லாம் அந்த நட்பு இருக்குது. அதனால் அண்ணா கூட பழகும் போதெல்லாம் இவர் உயர்ந்துகிட்டே வர்றாரு. கூட நட்பாக நண்பர்களாக வளர்றாங்க. அப்படி தான் இவங்க நண்பர்களாக வளரும் போது அந்த காலகட்டத்தில் இவருக்கு 500 ரூபா சம்பளம், இவருக்கு வந்து 100 ரூபா சம்பளம் சொல்லும்போது மிக குறைவு தான். மாதத்துக்கு 500 ரூபா அப்படின்னா இன்றைக்கி வந்து உங்களுக்கு ஏறக்குறைய 5 லட்ச ரூபாய்க்கு நீங்கள் சொல்லலாம். 5 லட்ச ரூபாய்க்கு மேலே சொல்லலாம். நான் தான் சொன்னல, தங்கம் வந்து 25 ரூபா இருக்கும்போது 5 மாதம் 500 ரூபாங்கிறது மிகப்பெரிய சில காசு. அவ்வளோ காசு வச்சுருக்கிறோம், எதுக்கு திருட்டு ரயிலில் வரணும் அப்படின்னு ஒரு இது இருக்குது, நீங்கள் வச்சுக்கோங்க ஓரமாக. அதுக்கு சொல்கிறேன். அதுக்கு பிறகு அந்த விஷயம் அதில் வந்து இவங்க மீட் பண்ணும்போது அந்த உடனே என்ன சொல்கிறாருன்னா, அந்த மேடையில் தான் வந்து கலைஞர் வந்து இவரை அறிமுகப்படுத்தினார். கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் இப்போது பேசுவார், தோழர் கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் பேசுவார். அதுக்கு முன்னே வரைக்கும் இவரை கவிஞர்னு யாரும் ஒரு பட்டம் கொடுத்து சொல்லலை. அது சொன்ன பிறகு ரொம்ப பெருமையாக போச்சு அவருக்கு. அதுக்கு பிறகு காலத்துக்கும் நீங்கள் தமிழ் சினிமாவில் வந்து கவிஞர் அப்படின்னா கண்ணதாசன் தான், யாருமே கிடையாது. கவிஞர்னா கவிஞர் வீட்டுக்கு போயிருந்தேன்னா கண்ணதாசன் வீடுங்கிற அந்த மாதிரி, கலைஞர்னா இவர், அந்த மாதிரி ஒரு நேம் இருக்கும். அந்த வகையில் வந்து அந்த மீட்டிங்கில் அதுக்கு பிறகு அடிக்கடி ஏதாச்சும் மீட்டிங் பேசுகிறது, இது பண்ணுறது, அண்ணாவோட நட்பு இதெல்லாம் நடக்குது. அவர் கண்ணதாசன் முதல் கல்யாணம் செஞ்சுக்கிறாரு. அதுக்கு பிறகு ரெண்டாவது கல்யாணம் நடக்குது. அண்ணாவை பார்க்க போகிறாரு. அண்ணா கிட்ட எப்படி சொல்கிறது ரெண்டாவது கல்யாணம் பண்ணிட்டோம்னு சொல்கிறதுன்னு தயங்கிட்டே போகிறாரு. சரி வா வா சாப்பிடலாம் வா அப்படின்னு உட்கார வைக்கிறாரு. சாப்பிட வைக்கும் டேபிளில் உட்காடுறாங்க. இவருக்கு வச்ச இலை சின்ன இலையாக போச்சு கண்ணதாசனுக்கு. இன்னொரு இலை வச்சுக்கிறாரு. உனக்கு எல்லாமே ரெண்டு ரெண்டாக கேட்குதா நான் அண்ணா சொன்னவொடனே சிரிச்சிட்டார். ஓகே அண்ணா புரிஞ்சு போச்சு, நம்ம சொல்ல தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி அப்படி புரிஞ்சுக்கிறாரு. அதோடு புரிஞ்சது. அதாவது நீங்கள் அந்த இது வந்து பிறகு வருது. அதுக்கு முன்னாடி வந்து உங்களுக்கு இவர் மாடர்ன் தேட்டர்ஸில் இருக்கும்போது ரொம்ப கொஞ்சம் துடிப்பாக இருப்பார். இந்த பெண்கள் விஷயத்துல கொஞ்சம் ஜல்சாவாக இருப்பார். ஏதாச்சும் ஒரு பார்த்தா ஃபிகர் பார்த்தா அப்படியே கொஞ்சம் இது பண்ணிகிட்டு இருப்பார். அந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அப்படி இருப்போம். ஆனால் அவர் வந்து சினிமா அரசியல் ரெண்டுமே கலந்து ஒரே நேரத்தில் ரெண்டு குதிரையில் சவாரி பண்ணிகிட்டு இருப்பார் அவர். ஒரு நாள் வந்து ஏதோ சென்னையிலேருந்து தான் இதுக்கு சென்னையிலேருந்து மதுரையில் எங்கேயோ இருந்து ரெண்டு பேருமே வந்து ட்ரெயினில் போகிறாங்க. அப்போ வந்து கண்ணதாசன் காசில் இவர் தான் கருணாநிதி தான் டிக்கெட் ரெண்டு வாங்கிட்டு வருமையா அப்படின்னா போய் வாங்கிட்டு அவர் என்ன பண்ணுறாரு, ஃபஸ்ட் கிளாஸ் டிக்கெட் வாங்கிட்டு வந்துடுறாரு. எம்ஜிஆர் கருணாநிதி கொடுத்த பணத்தில் ஃபஸ்ட் கிளாஸ் டிக்கெட் வாங்கிட்டு வந்துடுறாரு. என்னய்யா இதுதானே சாயந்தரம் அன்றைக்கி வந்து பாசஞ்சர் ட்ரெயின், அது சாயந்தரம் வரைக்கும் தான் போகும். சாயந்தரம் 4 மணிக்கு தான் போகும் அது சேலத்துக்கு. அது சாயந்தரம் வரைக்கும் ஏன் அப்படியே சாப்பிட இதுதானே இதில் தானே செலவு வச்சுக்கணும், சரி வாங்கிட்ட விடுங்க, சரி வாங்க விடுங்க அப்படி. ஏன்னா எம் கருணாநிதி வந்து எப்போவுமே இப்போ அந்த பசியை பொறுத்துக்குவார். தண்ணி குடிச்சாவது மீட்டிங்கில் பேசி கீசி இவர் கண்ணதாசனில் பசி பொறுக்க முடியாது. அவர் குடும்ப சூழல் அப்படி வந்து வளர்ந்தவர். அவர் நல்ல பசியோடு சாப்பிட்டா ஒரு நேரத்துக்கு சாப்பிட்டு பழக்கப்பட்டவர். போகிறாங்க, அந்த முதல் பெட்டியில் உட்கார்றாங்க. அப்போ ஒரு ஜமீன்தார் ஒருத்தர் உட்காந்துருக்கார். பக்கத்தில் பெரிய வாழைத்தார் ஒன்று வச்சுக்கிட்டு வாருங்கள் அப்படியா அப்படின்னு பேசிக்கிட்டு ஜமீன்தார் கூட இவங்க ஜமீன்தாருக்கு ஏற்ற மாதிரி இவங்களும் பேசிட்டு அப்படியே வர்றாங்க. மத்தியானம் ஆக ஆக பசி எடுக்குது கண்ணதாசன். ஐயோ பசிக்குதுயா, என்ன பண்ணுறேன்னு தெரியலையா, ரொம்ப பசிக்கிறதுயா, பணமும் இல்லை, பணம் உங்களுக்கு இதாகிடுச்சு, 20 பைசா 30 பைசா தான் மிச்சம் வருது, அதில் வந்து நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாது, ஏதோ டீ எங்கேயோ குடிக்கலாம், அது அவ்வளோதான் அது. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அவர் இந்த ஜமீன்தார் லேசாக தூங்க ஆரம்பித்த பிறகு அந்த வாழைத்தாரில் ஒரு ஏறக்குறைய கால்வாசி காலி பண்ணிடுறாங்க. கண்ணதாசன் டக் டக்னு எடுத்து கண்ணதாசன் சாப்பிட்டு முடிச்சிடுறாரு. அதுக்கு பிறகு சாயந்தரம் வந்து இதுக்கு வர்றாங்க. சேலம் வரும்போது அவங்க மனைவி கூட கலைஞருடைய மனைவி இவங்கெல்லாம் சாப்பாடு எடுத்து கொண்டு வந்துருந்தாங்க. சாப்பாடு வச்சு சாப்பிட்டு அப்போ அவங்களும் பணம் எடுத்துகிட்டு வந்துடும். அது பணம் எடுத்துகிட்டு மறுபடியும் அவங்க திரும்பி போகிறாங்கன்னு வைங்க. அப்போது வந்து இந்த திருட்டு லைட் கிடையாது, இந்த ரயிலுக்கு பணம் கொடுத்தவர் கலைஞர் கருணாநிதி, அந்த டிக்கெட் வாங்கிட்டு வந்தவர் கண்ணதாசன். இதை வந்து அப்படி தான் நான் சொன்ன பேசின மாதிரி தான் பதிவு பண்ணியிருக்காரு. அவர் வனவாசத்தில் இப்படி தான் பதிவு பண்ணியிருக்காரு. திருட்டு ரயில்னு அவர் சொல்லலை.
ஓகே, என்ன கோபம் சிவாஜி அவர்கள் மேல கண்ணதாசனுக்கு?
சிவாஜிக்கும் அவருக்கு கோபம் பெருசாக இல்லை. அதாவது இந்த பராசக்திக்கு பிறகு வந்து அவர் கல்யாணம் பண்ணிட்டார்.
இதில் திருப்பதியில் கல்யாணம் பண்ணார். திடீர்னு, அதாவது இந்த அவர் நாத்திக கட்சி நாத்திகவாதியாக இருந்துட்டு திடீர்னு பெரியாரிஸ்டாக இருந்துட்டு அப்புறம் வந்து அண்ணா இவங்க கூட தலைமையில எல்லாம் இது பண்ணாமல் திருப்பதியில் போய் கல்யாணம் பண்ணதால இவருக்கு கோபம் வந்துருச்சு. திருப்பதியில் போய் இப்படி கோபம் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்களேன்னு ஏதோ ஒரு சில வார்த்தைகள் சொல்லி, கவிஞரை பொறுத்தவரைக்கும் என்னென்னா, கண்ணதாசன் அவர்களை பொறுத்த வரைக்கும் கோபம் வந்துச்சுன்னா போட்டு சாட்டை அடியாக சாட்டை அடியாக அடிச்சிருவார். பாசம் வந்துடுச்சுன்னா கட்டி பிடிச்சி உங்களுக்கு ஒரு நல்லா அவர் பாராட்டி வானளவு பாராட்டுவார். அவர் சில நேரங்கள் அப்படி திடீர்னு உணர்ச்சி வசப்படக்கூடிய ஒரு குழந்தை மாதிரி. அவர் தூங்கணும், சில பேர் தூக்கம் வரலன்னு முழிப்பாங்க பாருங்கள். அவர் தூங்கினா 5 நிமிஷத்தை குரட்டை விடுற அளவுக்கு கடகடான்னு தூங்கிடுவார். அந்த அளவு ஒரு வெள்ளந்தியான ஒரு மனசில் இருப்போம். அதனால் வந்து உங்களுக்கு அந்த விஷயத்தை சொல்லி ஒரு கிண்டலாக அடித்து அடி அடி நடிச்சிட்டார். அவருடைய தென்றலுங்கிற பத்திரிகையில் போட்டு லெஃப்ட் ரைட் வாங்கிட்டார் சிவாஜியை. இந்த கோபம் சிவாஜிக்கு வந்தவுடனே அவர் என்ன நினைக்கிறான் அவன், இவன் என்ன நினைக்கிறான் அவன், பாடல் அவனுக்கு தரவே கூடாது அப்படி இப்படின்னு இவன் பாடல் தரக்கூடாதுன்னு சொல்லலை சிவாஜி சொல்லலை. அவங்களுக்குள்ள அவன் இவன்கிற ஏகவசனம் வருது. அப்புறம் ஸ்டூடியோக்குள்ளே ஒரு முறை திடீர்னு எதிரும் புதிருமா பார்க்குறாங்க வாகினி ஸ்டூடியோ எங்கேயோ. கோபம் வந்து அவர் பேச இவர் பேச சட்டை பிடிச்சி சண்டை போடுற அளவுக்கு போயாச்சு. அந்த நேரம் பார்த்து கலைவாணர் தான் அன்றைக்கி வந்து மூத்த ஒரு நடிகர். எந்த பஞ்சாயத்து வந்தாலும் அவர் தான் முதல்ல போயிட்டு அவங்களுக்கு ரெண்டு பேருக்குள்ளே ஒரு சமரசம் பண்ணி இது பண்ணுவார். அவர் தான் போயிட்டு சமரசம் பண்ணி கண்ணதாசனுக்கும் அவருக்கும் சமரசம் பண்ணி ஒதுக்கி வச்சு, இனிமேல் பண்ணாதீங்க, என்னப்பா நமக்கு போயிட்டு விடு, அவர் ஏதோ சொல்லிட்டார், நீ ஏதோ சொல்லிட்டார் விடு அப்படிங்கிற மாதிரி ஒரு சமரசம் பண்ணி விட்டார். இந்த ஒரு பிரச்சனை தான். இந்த பிரச்சனைக்காக அதுக்கு பிறகு வந்து கண்ணதாசன், அதே கண்ணதாசனுக்கு கவியரசன் பட்டம் கொடுத்து அவர் தான், இவன் அவர் தான் நினைக்கிறேன், அவர் தான் கொடுத்தார் நினைக்கிறேன், ஏதோ ஒரு ஃபங்க்ஷனுக்காக அவர். அதுக்கு பிறகு இந்த மலர்ந்து மலராத இந்த பாடல்லாம் கேட்டு கவிஞையா நீ கவிஞையான்னு அவர் வந்து கொஞ்சிருப்பார் சிவாஜி. என்னம்மா எழுதியிருக்கையா நீ அப்படின்னு கொஞ்சிருப்பார். ஏன்னா அது வந்து இவருக்கான அந்த பாடல்களும் சிறப்பான பாடல்கள் கொடுத்தாருங்கனால அவர் மேலே ஒரு பாசமும் வரும். அந்த வகையில் ஒரு சின்ன ஒரு சண்டை தான் அது, சாதாரண ஒரு சண்டை. அவர் வந்து உணர்ச்சி வசப்பட்டு நீங்கள் இந்த கட்சி கொள்கையை விட்டு நீங்கள் கல்யாணம் பண்ணிட்டீங்க அப்படின்னு கோவிச்சுக்கிட்டார். பிறகு இவரே கொள்கையை விட்டு போயிட்டாருன்னு இவங்க அது
சினிமா விட்டு காலி பண்ணது கலைஞரும் சிவாஜியும் தானே கண்ணதாசனை?
இல்லை, காலி பண்ணல யார், அவர் காலி பண்ணவே இல்லை. சிவாஜியோ இவங்க யாருமே அவருடைய சிவாஜி அந்த சண்டை போட்ட போதும் கூட நீங்கள் வந்து அவருக்கு வந்து என்னுடைய படத்தில் அவர் பாடல் எழுதக்கூடாதுன்னு சொல்லவே இல்லை. ஒரு முறை ஏதோ ஒரு பிரச்சனையில் வந்து இந்த பாடல் ஏதோ ஒரு பாடல் கொடுத்துருக்காங்க, வேறு ஒருத்தர் எழுதியிருந்தார், இந்த பாடல் ஏன் சுமாராக வந்திருக்கு, நம்ம கவிஞர்கிட்ட போயா, நம்ம கவிஞன் தான் சொல்லுவார் அவர், அவர்கிட்ட போயா, நான் வாத்தியார்கிட்ட போ, அவர்கிட்ட போ, அவருடைய பாடல் வாங்க, ஏன் நீ இதை சரியில்லை வேறு அவர்கிட்ட சொல்லு, அவர் சூப்பராக எழுதுவார் அப்படின்னு. அதுக்கு பிறகு போயிட்டு ஏன் பிறந்தாய் மகனே அந்த பாடல் வாங்குறாங்க. அது வந்து இவர்கிட்ட தர்றாங்க முதல்ல பட்டுக்கோட்டைக்கிட்ட.
ம். ம். ம்.
பட்டுக்கோட்டைக்கும் வந்து சொல்கிறாரு, நான் என்னால் இந்த பாடல்லாம் எழுத முடியாது, தாலாட்டு பாடலுக்கு கண்ணதாசன் தான் சூப்பராக எழுதுவார், நீங்கள் அவரை கேளுங்க அப்படின்னா அவர் அதுக்கு பிறகு எழுதுறாரு.
ம். ம்.
கவிஞையா நீ அப்படின்றாரு. அதாவது அந்த பெருமையாக, அதை எம்எஸ் விஸ்வநாதனுக்கு மெல்லிசை மன்னர் விருது கொடுக்கும்போது சிவாஜி, கண்ணதாசன் எல்லாம் ஒன்று சேர்ந்து தான் அந்த விருதை கொடுக்குறாங்க.
ம். ஓகே.
இந்த மாதிரி அவங்களுக்கு நட்பு இருந்தது. இவங்க யாரும் காலி பண்ணல. ஆனால் கண்ணதாசனுக்கு என்னுடைய படத்தில் இனிமேல் என்னுடைய படத்தில் பாடல்கள் வாலிதான் எழுதுவார்னு சொன்னவர் வந்து எம்ஜிஆர். அவருக்கும் கண்ணதாசனுக்கும் நடந்த சில சின்ன சின்ன விஷயங்கள், அது சாதாரண ஒரு கொள்கை ரீதியான சில விஷயங்கள் இருக்கும்.
என்ன
இவர் வந்து அந்த நேரத்தில் அரங்கமும் அந்தரங்கமும் அப்படி இப்படின்னு சிலர் வந்து கொஞ்சம் லெஃப்ட் ரைட் வாங்கிடுவார். அதுக்கு பிறகு அதெல்லாம் வாங்கியிருப்பார். அந்த திடீர்னு சில உணர்ச்சி வசப்பட்டு ஏதாவது சொல்லிடுவார் கண்ணதாசன். அந்த வகையில் வந்து இனிமேல் வந்து பாடல் வந்து அவர் தான் எழுதுவார். வாலிக்கு பார்த்தீங்கன்னா ஏகோபோ வரவேற்பு கிடைக்க ஆரம்பித்தது வாலி. அதனால் கண்ணதாசனே வீழ்த்தணும்னு எம்ஜிஆரும் நினைச்சது கிடையாது. கண்ணதாசனுடைய கவிதையின் மீது மிகப்பெரிய ஈர்ப்பு இவருக்கு இருந்தது, கலைஞருக்கும் இருந்தது, அவருக்கும் இருந்தது. அதனால் யாருமே அதை இது பண்ணிக்கல. அவர் சில நேரங்கள் உணர்ச்சி வசப்பட்டு பேசுவார், சில நேரங்கள் அண்ணாவே உணர்ச்சி வசப்பட்டு ஏதோ பேசிட்டார். அதற்காக வந்து ஒரு கவியரங்கம் நடந்தது இங்கே சென்னையில். நடக்கும்போது மீண்டும் வந்து எங்கெங்கோ சுற்றி வந்து மறுபடியும் திமுகவில் வந்து கவியரங்கத்துக்கு தலைமை தாங்கி நடத்தினார். அந்த கவியரங்கத்தில் தலைமை தாங்கும் போது பொன்னி வளவன் ஒரு கவிஞர் வந்து போட்டு லெஃப்ட் ரைட்டுன்னு வாங்கிட்டார் கண்ணதாசனை. எங்கள் அண்ணாவே நீ திட்டி அப்படி இப்படின்னு லெஃப்ட் ரைட் வாங்கிட்ட உடனே அவர் கோச்சிட்டு வெளியே போயிட்டார். மறுபடியும் போய் அவங்க கவிக்கு அப்துல் ரஹ்மான் இவங்கெல்லாம் சமாதானம் பண்ணி மறுபடியும் கூப்பிட்டு வந்து உட்கார வச்சு மறுபடியும் கவியரங்கம் தொடங்குது. மறுபடியும் பார்த்தா புலமை பித்தன் வர்றாரு. அறுக்கத்தான் வேண்டும் உன் நாக்கை, எம் அண்ணாவை பற்றி பேசிய உன் நாக்கை அறுக்கத்தான் வேண்டும், ஆனால் உன் தமிழுக்காக நான் உன்னை விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லியிருப்பார். அண்ணாவும் அப்படிதான். உன்னுடைய அண்ணா வந்து அண்ணா உங்களை பற்றி திட்டி எழுதியிருக்கார், உடியா அவன் நல்ல தமிழ் எழுதுவாயா, அவன் தமிழ் நல்லா இருக்கும் ஐயா அப்படின்னு அண்ணா சொல்லியிருப்பார். அந்த அளவுக்கு அவர் மேலே, அவருடைய தமிழ் மேலே எல்லோருக்கும் ஒரு பற்றுதல் இருக்கும்.
பல விஷயங்கள் பேசணும். நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
மிக்க நன்றி.